எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மட்டன் ஈரல் வறுவல் தான் பண்ண போகிறேன். இந்த மட்டன் ஈரல் வறுவல் வந்து ரச சாதம் தயிர் சாதத்துக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மட்டன் ஈரல் வறுவல் நம்ம எப்படி பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கடாயில் ஒரு நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றுறான், ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு போட்டு தாளிப்புக்கு கொடுக்குறான். அப்படியே ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயத்தை வெட்டி வச்சதை சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஈரலை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அப்படியே எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து அப்படியே வரமிளகாத்தூள், ஒரு ஒரு ஸ்பூனு ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள் தூவி அப்படியே கொத்தமல்லியை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன்னு மறந்துடாங்க. உப்பு முக்கியமானது. நம்ம இப்போ அரைக்கிலோவுக்கு தான் சேர்ப்போம். இந்த அரைக்கிலோ அளவு தான் நான் சொல்கிறேன். இதை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த அரை கிலோ ஈரல் பாருங்கள், நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஈரல் கொஞ்சமாக இதயமும் சேர்த்து வாங்கியிருக்கோம். இது கூட ரெண்டும் சேர்த்து சமைக்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எந்த அளவுக்கு சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கிறோம் பாருங்கள். ஈரல் வறுவலுக்கு கடாய் வச்சுக்கலாம். செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் நூறு எம்எல் ஊற்றிக்கிறலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம் தாளிப்புக்கு. ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெந்தால் போதும். ஒரு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குருவோம். சுத்தம் பண்ணி வச்சுருக்க மட்டன் ஈரலை சேர்த்துக்குருவோம். அந்த ஈரல் குளக்காயோடு வாங்கி சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அப்படியே எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுறணும். மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தூளுப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். அப்படியே இதில் நல்லா வேக விட்டுக்கிறணும். பாருங்கள், எண்ணெயிலே எப்படி வெந்துக்கிருக்குன்னு பாருங்கள், சூப்பராக. ஈரல் வந்து எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகியிருக்கு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கிறலாம். அரை ஸ்பூன் வரமிளகா தூள் சேர்த்துக்கிறலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு தூள் சேர்த்துக்கிறலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கிடுவோம். இந்த ஈரல் வறுவலுக்கு இந்த ஜீரகமும் சோம்பும் அவ்வளவு வாசனையாக இருக்கும். அப்படியே இந்த மசாலாலே நல்லா வேக விட்டுக்குருவோம். பாருங்கள், இன்னும் நம்ம தண்ணியே சேர்க்கலை. நம்ம ஊற்றிருக்க எண்ணெய், இந்த ஈரலில் இருந்த தண்ணி அதுதான் வெந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக விட்டுக்கிறலாம்.
அப்படியே இந்த ஈரல் வந்து நல்லா வேகணும். இந்த மசாலாலே நல்லா வெந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். நம்ம இந்த ஈரல் வறுவலுக்கு முதல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கலை. காரணம் என்னன்னா, இது மசாலா கொடுத்து வேகும்போது பூண்டை மட்டும் இடித்து சேர்த்தோம்னா அந்த பூண்டோட ஃப்ளேவரு அந்த ஈரலில் இறங்கி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இந்த மெத்தடில் நம்ம செய்கிறோம். இப்போ இடித்த பூண்டை சேர்த்துக்கலாம். இடித்த பூண்டை ஈரலில் சேர்த்துக்கிடுவோம். இது நல்லா வேகும்போது சூப்பரான வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இந்த பூண்டோடு எடுத்து சாப்பிடும்போது கொஞ்சம் கூட குறைவு இருக்காது டேஸ்ட்டுக்கு. முக்கால் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிடுவோம். அப்படியே நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், வறுவல் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குண்டு. கடைசியாக கொத்தமல்லி தூவிக்கிடுவோம். மட்டன் ஈரல் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குண்டு. பார்க்கும்போதே அப்படியே சாப்பிடணும் போல் தோணுது. அப்படியே பாருங்கள், நம்ம கொடுத்துருக்க மசாலா எல்லாம் அப்படியே அந்த ஈரலோட நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்திருக்கு. அப்படியே பார்க்குறதுக்கு அப்படியே தக தக தகன்னு இருக்குன்னு பாருங்கள். அந்த மிளகுத்தூள் கடைசியாக தூவுனது எச்சி ஊறுது பேசும்போதே. சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்கள், நம்ம ஒன்றை ஈரல் வறுவலில் வந்து அப்படியே சட்டி சோறு ரெடி பண்ணுறோம். இதுக்கு பேர் தான் சட்டி சோறு. இந்த சட்டியை பிரட்டி சாப்பிட்டோம்னா இதில் இருக்க டேஸ்ட் மாதிரி எதுவும் வராது. அப்படியே தட்டில் வச்சுக்கலாம். நம்ம செஞ்ச ஈரல் வறுவலை அந்த சட்டி சோறு அதே சட்டியில் போட்டு பிரட்டின சாப்பாடையும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. வாசனை சும்மா கம கம கமன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்கள், அந்த சட்டியில் போட்டு பிரட்டின சாப்பாடு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. ம் அப்பப்பா டேஸ்ட்டு அம்புட்டு ருசியாக இருக்குது. மட்டன் ஈரல் வறுவல் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்ப்போங்க. பாருங்கள், பச்சை மிளகாயோடு இருக்குது. சேர்த்து வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். அடா அடா அடா, அவ்வளவு சாப்பிட்டு நம்ம சேர்த்த மசாலாவோட டேஸ்ட்டு அவ்வளவு ருசியாக இருக்குது. சூப்பரான டேஸ்ட். அப்படியே ஒரு சாப்பாடு ஒரு வாயை வச்சோம்னா ம் செம்ம ருசியாக இருக்கும்.
நான் சொன்னது மாதிரி ரச சாதம் தயிர் சாப்பாடுக்கு சூப்பராக இருக்கும். அதை விட டேஸ்ட் இன்னைக்கு அந்த சட்டியில் போட்டு பிரட்டின சோறு அம்புட்டு ருசியாக இருக்கும். மசாலா கிரேவியோட அந்த வறுவல், அந்த கிரேவியோடு சேர்ந்து அப்படியே ஒட்டியிருக்க அந்த வறுவலை எடுத்து சாப்பிடும்போது கிரேவியோட வாசனையும் அதோட டேஸ்ட்டும் அந்த ஈரலோட சுவையும் அட்டகாசமாக இருக்கும். வார வாரம் கறியாக எடுத்து சாப்பிடாம இப்படி ஈரல், இதயம், புழக்கா இப்படி வாங்கி சேர்த்து சமைச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும். இது உடம்புக்கு அவ்வளவு நல்லது. முடியாதவங்களாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமாக அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அப்படியே இந்த ஈரல் எடுத்து அப்படி மேலே வச்சு அப்படி சாப்பாட்டோட ஒரு பிடி. என்ன சொல்கிறதுனே தெரியல, அவ்வளவு ருசியாக இருக்கும். நம்ம கடைசியாக சேர்த்த அந்த பெப்பர் தூள் தூக்கலை அம்புடு டேஸ்ட்டாக இருக்குது. இதில் அதிக மசாலா சேர்க்கலை. இதில் வெறும் சீரகத்தூளும் சோம்பு தூளும் தான் சேர்த்தோம். கொஞ்சோண்டு வரமிளகா சேர்த்தோம். அவ்வளவு டேஸ்ட்டு. காரமும் லெவலாக இருக்குது, டேஸ்ட்டும் கொஞ்சம் கூட குறைவில்லை. இந்த சட்டி நிறைய சோறை போட்டு பிரட்டி கொடுத்தாலும் சாப்பிடலாம். ஆனால் அதுக்கான கிரேவி இல்லை. ஏன்னா நம்ம ட்ரையாக வறுவல் செஞ்சதுனால பத்தலை. இந்த சமையலை பார்த்துக்கிருக்க நண்பர்களுக்கு ஒன்று சொல்லணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து கொட்டுறதுக்காக போனேன், கை தவறி கீழே ஒட்டிடுச்சு. அதனால் ஆரம்பத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலை. ஏன்னா திரும்ப அரைச்சி நம்ம ரெடி பண்ணி இதுக்கு கொண்டு வர்றதுக்குள்ளேயும் சட்டியில் கருகிரும். அதனால் அதை சேர்க்கலை. அதனால் நம்ம பூண்டை இடித்து கடைசியாக சேர்த்தோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இது ஒரு மெத்தடு தான். இஞ்சி இல்லாத நேரத்தில் பூண்டை அப்படி கடைசியாக சேர்த்து பாருங்கள், டேஸ்ட்டு அம்புட்டு ருசியாக இருக்கும். அப்படியே எல்லாத்தையும் மொத்தமாக பிரட்டி ஒரு அடி. உண்மையிலே இந்த சட்டியில் எவ்வளோ சோறு பிரட்டினாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளவு ருசி.
இதே மாதிரி ஒரு அரை கிலோவில் மட்டன் ஈரல் வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ருசிக்கு கொஞ்சம் கூட குறைவு இருக்காது. நம்ம village star cooking சேனலை எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க. எல்லாருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் இதை விட ஒரு சூப்பரானதை பார்க்கலாம். பாய்.